Sivagangai அருகே மாற்றுத்திறனாளிகளுக்காக நடத்தப்படும் இலவச தொழிற்பயிற்சி மையத்திற்கு கடனுதவி வழங்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழகத்திலேயே முதல் முறையாக Sivagangai யில் தவழும் மாற்றுத்திறனாளிகளுக்கென ஒரு தொழிற்பயிற்சி மையத்தை ஆரம்பித்து அவர்களுக்கு இலவச தொழிற்பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இதில் மெழுகு பொம்மை தயாரித்தல், கம்ப்யூட்டர் பயிற்சி, பேப்பர் தட்டுகள் தயாரிக்கும் பயிற்சி, கைவினைப் பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. முன்னுதாரணமாக திகழும் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு சார்பில் இடம் ஒதுக்கி தருவதுடன் பயிற்சி மையத்திற்கு தேவையான நவீன இயந்திரங்களை வாங்குவதற்கு வங்கிக் கடன் தர வேண்டும் என தொழிற்பயிற்சி மைய நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாவது இவர்கள்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு மூலையில் ஒடுக்கப்பட்ட காலம் போய் எங்களால் நாங்களே வாழ்ந்து கொள்வோம் என்ற தன்னம்பிக்கையை ஊட்டுவதற்காக இந்த பயிற்சி மையத்தை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பயிற்சி மையம் இப்போது வாடகை கட்டடத்தில் இயங்குது. Sivagangai மாவட்டத்தில் இருபத்தி ஐயாயிரம் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க. எங்களுக்கு ஒரு சொந்த இடம், சொந்த கட்டடம் கிடச்சிச்சின்னா இருபத்தி ஐயாயிரம் மாற்றுத்திறனாளிகளையும் வைத்து பராமரிக்கக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட அந்த தன்னம்பிக்கை எங்கள்கிட்ட இருக்கிறது.